திருச்செந்தூர் முருகனை வழிபடும் சரியான முறை தெரியுமா? முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் திருத்தலம் கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் திருக்கோவிலாகும். இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது என திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். அசுரர்களை அழித்து தேவர்களை முருகப்பெருமான் காத்து அருளிய தலம் திருச்செந்தூர். பல அற்புதங்களை முருகப்பெருமான் நிகழ்த்தி காட்டிய இந்த திருத்தலம் முருகனின் அருள் முழுமையாக நிறைந்திருக்கும் தலமாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் அதிகமான பக்தர்களால் போற்றி கொண்டாடப்படும் தலமாக இருப்பது திருச்செந்தூர். காரணம், இதுவே முருகப்பெருமானின் அவதார நோக்கம் நிறைவேறிய தலமாக கருதப்படுகிறது. முருகப்பெருமான் தவ கோலத்தில் சிவபூஜை செய்த நிலையில் கையில் தாமரை மலருடன் காட்சி தரும் ஒரே தலமும் திருச்செந்தூர் திருத்தலம்தான். இங்கு செல்லும் பக்தர்கள் முறையாக முருகப்பெருமானை வழிபட்டால் மட்டுமே அதன் முழு பலனும் கிடைக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபடும் சரியான முறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முருகன் அனுமதித்தால் மட்டுமே திருச்செந்தூர் செல்ல முடியும். வீட்டிலிருந்து புறப்படுவதற்கு முன் ஒரு தீபமேற்றி முதலில் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். பிறகு முருகனிடம் நீயே துணை, உன்னை நம்பி வருகிறேன் என உங்கள் வேண்டுதலை சொல்லி மனதார வழிபடவும். இங்கு கடல் மட்டத்திற்கு கீழாக சிறு குன்றின் மேல் கடலை பார்த்தவாறு சுவாமி விட்டிருப்பார். பிறவி பிணியை போக்கி தலையெழுத்தை மாற்றக்கூடியவர் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று மும்மூர்த்திகளின் வடிவில் தொழில்களை செய்பவராக திருச்செந்தூரில் மட்டுமே முருகன் அருள் பாலிக்கிறார். முதலில் கடலில் குளித்துத்தான் நாழிக்கிணற்றில் நீராட வேண்டும். நாழிக்கிணற்றில் நீராடிய பிறகு எந்த நீரிலும் குளிக்கக்கூடாது. முருகப்பெருமான் வேலால் உருவாக்கிய தீர்த்தம் நாழிக்கிணறு. இதை கந்த புஷ்கரணி என்றும் அழைக்கிறார்கள். ஈர உடைகளுடன் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. முதலில் தூண்டுகை விநாயகருக்கு தலையைச் சுற்றி ஒரு சிதறு தேங்காய் உடைத்து வழிபடவும். இங்கு வைக்கும் வேண்டுதல் முருகனிடம் சென்றடையும். நாழிக்கிணற்று அருகே திருச்செந்தூர் கோவிலை புனரமைத்த மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமிகளை வழிபட வேண்டும். பிறகு கோவிலுக்குள் சென்று மூலவரான சுப்பிரமணியர் கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் இருப்பார். அவர்களை வழிபட வேண்டும். முருகனின் நாமங்களை மட்டும் மனதார உச்சரித்து கொண்டே கண்ணார பார்த்து வணங்க வேண்டும். இங்கு கொடுக்கும் பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டால் பலவித நோய்கள், செய்வினை தோஷங்கள் நீங்கும். முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள முருகன் கைகளால் பிரதிஷ்டை செய்த பஞ்ச லிங்கங்களை வழிபட வேண்டும். பிறகு குரு சன்னதிக்கு சென்று கண்டிப்பாக வழிபட வேண்டும். முடிந்தால் இரண்டு நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்து கொள்ளவும். தொழிலில் ஏற்படும் பிரச்சனை சரியாகும், வருமானம் பெருகும், ஜாதகத்தில் குருவால் வரும் பிரச்சனை அனைத்தும் சரியாகும்.
பிறகு கோவிலில் உட்பிரகாரத்தில் உள்ள வள்ளி தெய்வானை, சண்டிகேஸ்வரர், நடராஜர், சனி பகவான், பைரவரை வழிபடவும். பாலசுப்பிரமணியர், மயூரநாதர், சம்ஹாரமூர்த்தி மற்றும் சகஸ்ர லிங்கமாயிருக்கும் சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். பிறகு பெருமாள் சன்னதி, அங்கு மலையை குடைந்து விற்றிருக்கும் பள்ளி கொண்ட பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டிலிருந்து புறப்படும் போது ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் வெள்ளை துணியில் மஞ்சள் தடவி எடுத்து வர வேண்டும். கோவிலின் கொடிமரத்திற்கு முன்பாக ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து உங்களின் வேண்டுதலை சொல்லி வேண்டிக் கொண்டு அந்த நாணயத்தை முடிந்து வைக்க வேண்டும். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நாணயத்தை முருகனிடம் ஒன்றிற்கு பத்தாக திரும்ப காணிக்கையாக செலுத்திவிட வேண்டும். கொடிமர கல்யாண விநாயகரை வணங்கி வழிபாட்டை நிறைவு செய்து பிரசாதம் சாப்பிட்டுவிட்டு வெளியே வர வேண்டும். கடற்கரையில் வள்ளி குகைக்கு அருகிலுள்ள சந்தனமலை மீது தொட்டில் கட்டி வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வள்ளி அம்மனை தரிசனம் செய்கின்ற பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும். முருகனுக்கு சிறிதளவாவது பூக்கள் வாங்கி செல்லவும். குறைந்தது எட்டு மணி நேரம் முதல் பனிரெண்டு மணி நேரம் வரை கோவிலில் இருக்க வேண்டும். பெண்கள் பாரம்பரிய உடை அணிந்தும் ஆண்கள் மேல் சட்டையின்றி துண்டு மட்டும் போட்டுக்கொண்டு கோவிலுக்குள் செல்ல வேண்டும். கோவிலில் அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கவும். முருகன் மூல மந்திரம் சொல்லலாம். முடிந்தால் இரவு தங்கி பள்ளியறை பூஜை பார்த்தால் வாழ்வில் அற்புதம் நடக்கும். திருச்செந்தூரில் முருகனை தரிசனம் செய்ய இறங்கி சென்று தரிசனம் முடிந்துவிட்டு ஏறி வர வேண்டும். இதனால் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும்.